கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பூமியிலே உங்க காரியத்தை கர்த்தர் சீக்கிரமாய் அதை நிறைவேற்றி முடித்து உங்க கையில மகிழச் செய்து உங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்கிற கர்த்தர். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிப்போம். அவர் நீதியோட சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். 1, கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாய் காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். 2, சொன்னது யாரு தெரியுமா? ஏசாயா தீர்க்கதரிசி. சீக்கிரமாய் நீதியாய் உங்களுக்கு சீக்கிரமாய் காரியத்தை முடிப்பார். அடுத்தது இந்த பூமியிலே முடிச்சு தந்துருவார். அது இன்னொரு இடம் அல்ல, இந்த பூமியிலே உங்களுடைய ப்ராப்ளமை சால்வ் பண்ணி உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கட்டளையிடுகிற கர்த்தர். எப்படின்னு கேட்டா, யோசேப்பு தப்பு செய்யாம ஜெயிலுக்குள்ள இருக்கிறான். கர்த்தர் இப்ப நீதியாய் வருகிறார். அவ செய்த குற்றத்தை சொல்ல வரல. ஒரு பானபாத்திரக்காரனை நம்புகிறான். ஒருவேளை பானபாத்திரக்காரன் சொன்னா அந்த பானபாத்திரனுக்கு கீழே தான் அவனுக்கு பொசிஷன் கிடைச்சிருக்கும். அதை கர்த்தர் மறக்க பண்ணி ஒரு சொப்பனத்தால் கலங்க வைத்து முடித்தார். உங்களுக்காக எதையும் கர்த்தர் செய்ய அவர் நல்லவராயிருக்கிறார். ஒரு தானியேல் மேல சிங்க கபில போட்டாங்க, தீச்சூளையில போட்டாங்க. தீச்சூளையில போட்டா அங்க அவர் இருக்கிறார். வெளியே வரும்போது 3 பேர், உள்ள போகும்போது 3 பேரு, ஆனா தீக்குள்ள பார்க்கும்போது 4 பேரு. அதான் கர்த்தர் உங்க கூட நடப்பார், உங்க கூட வருவார். அவர் உருவின பட்டயத்தோடு சேனையில அதிபதியாக வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அந்த உதவியில நீங்க உங்க காரியங்கள் கச்சிதமாய் முடிப்பீங்க. இந்த பூமியில இன்னொரு இடத்துல இல்ல, காரியம் மாறுதலாய் முடிய மொர்தெகாய்க்கு தேவைப்பட்டது ஒரு ராத்திரிங்க. பேதுருக்கு தேவைப்பட்டது ஒரு ராத்திரி. இரண்டாம் மூன்றாம் காவலை கடந்து வரும்போது தானாய் திறந்தது. நான் சொல்றேன், உங்களுக்கான டோர் தானாய் திறக்கிறது. உள்ள பிரவேசிங்க. இந்த பூமியில உங்க காரியங்களை கச்சிதமா முடிங்க. கர்த்தரை முடித்து தருவார். எங்களால தகப்பனே, இதுவரையிலும் எங்க பிள்ளைகளுடைய காரியங்கள் முடிக்கலப்பா. இன்னைக்கு சொல்லி முடிக்க போறேன், முடித்து தருவேன். இந்த பூமியில முடித்து தருவேன். எங்க பெற்றோருடைய காரியங்கள், அவங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் செம்மையாய் முடித்து ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே. ஆமென்.